Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டஃப்பான மாதமாக இருக்க பெரும்பாலான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கை அவ்வளோதான் சார், இந்த கை நீங்கள் ஃபிசியோதெரப்பி பண்ணி சரியாக ஒர்க் ஆகிறதுக்கு 3 மாதம் ஆகும், 4 மாதம் ஆகும். எந்திரிக்கிறீங்க, கை ரெண்டு முறுக்கு முறுக்குறீங்க, சரியாக போச்சு. கில்லி படத்தில் வர மாதிரி தான் நாமும் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி உங்களை டார்ச்சர் பண்ணி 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 ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஞான நிலையை அடைஞ்சிட்டீங்க. குடும்ப மகிழ்ச்சிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். மீனராசிக்கு ஏழுக்குடைய புதன் என்பதால், புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருப்பதால் 2 கூடியில் இருப்பதால் இப்போ தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக ஒரு சாக்ரடீஸ் சொன்னாராம் அவர் நண்பர்கிட்ட, அவர் வந்து கேட்கிறார், சாக்ரடீஸ் அவர்களே, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வரும், பெண்கள்கிட்ட பேசவே பேசாதீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? பார்ட் 1 பார்க்குறோம் சார். பார்ட் 2 நாளைக்கு பார்க்க போகிறோம். பார்ட் 1 இன்னைக்கு பார்க்குறோம். பார்ட் 1ல என்ன பார்க்க போகிறோம், பார்ட் 2ல என்ன பார்க்க போகிறோம், பார்ட் 2ல என்னங்கிறத நாளைக்கு தெரிஞ்சுக்கோங்க. பார்ட் 1ல என்னங்கிறத மட்டும் இன்னைக்கு நம்ம சொல்கிறோம். இந்த மாதமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டஃப்பான மாதமாக இருக்க பெரும்பாலான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓப்பனிங்கே வா, ஆமாம், ஏனென்றால் உங்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு பின்னான கிரகங்கள் எல்லாம் ஆறுக்குடைய சூரியன் ஆட்சி பெறுகிறார். ஹெல்த் ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இருந்தாலும் அதிர்ஷ்டமும் வருகிறது, அதே நேரத்தில் மிகப்பெரிய புகழும் வருகிறது, எல்லாமே வருது. ஒன்றுன்னா பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹெல்த் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஹெல்த் ராசிநாதன் யாரு? You are the childrens of Guru. மீனராசிக்காரர்களுக்கு children's of குருங்கிறதுனால குரு தான் உங்களுக்கு எல்லாம் ஆசிரியராக இருப்பீங்க. இந்த குரு தான் ராசிநாதன். அவர் எங்கே இருக்கார்? 4ஆம் இடத்துல இருக்கார். நான் 1 4 7 10 கேந்திர பலம்னு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது you have no problem. குரு 4ஆம் இடத்துல இருக்கும்போது ஹெல்த் நல்லா இருக்கும். ராசியிலே இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெறுகிறார். அடடா அடடா, சூப்பர். இதை விட சூப்பரான ஒரு விஷயம் உலகத்தில் ஏதாவது இருக்கான்னா கிடையாது சார். வாழ்க்கையில யாரையாவது பார்த்து நம்ம என்ன சொல்றோம்? உன் மூஞ்சில ஜென்மத்துக்கும் உன் முகத்துல விழிக்கக்கூடாது. என்ன சொல்றோம்? இந்த தப்பை நீ ஜென்மத்துக்கும் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நீ எழுதி வச்சுக்கோ, இந்த தப்பு இன்னொரு தடவை நடக்கக்கூடாது ஜென்மத்துக்கும். அந்த தானே ஜென்மத்துக்கும். அந்த ஜென்மம்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பிறந்தமே இந்த மனுஷ ஜென்மம், இந்த ஜென்மத்தை தான் அப்படி சொல்றாங்க. இந்த ஜென்மம் முடியும் வரை. அப்போ ஜென்ம சனியுடைய தாக்கம் எப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஜென்ம சனிங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப மோசமான சனி. ஏன் அப்படின்னா உடம்புலேயே உட்காந்துருப்பான் சார். நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை கொடுத்துட்டே இருப்பான் அந்த சனி. அந்த ஜென்ம சனி வக்கரமாகிறார். எப்போ ஆயிட்டார்? ஆல்ரெடி ஜூலைலே ஆயிட்டார்.
அப்போது வக்கரம் பெற்ற சனி என்ன தருகிறார்? 3, 7, 10 பார்க்கிறார். 3, 7, 10 பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படுகிறது. டாக்டர் கைவிட்ட கேஸு, டாக்டரே கைவிட்டாங்க, இதெல்லாம் சரியாகாது சார், இந்த கை அவ்வளோதான் சார், இந்த கை நீங்கள் ஃபிசியோதெரப்பி பண்ணி சரியாக ஒர்க் ஆகிறதுக்கு 3 மாதம் ஆகும், 4 மாதம் ஆகும். எந்திரிக்கிறீங்க, கை 2 முறுக்கு முறுக்குறீங்க, சரியாக போச்சு. கில்லி படத்தில் வர மாதிரி தான் எந்திரிச்சு நின்று இப்போ அட்றா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி உடம்பு தெம்பாயிடுச்சு. எப்படி தெம்பு தெரியாது சார். பல நேரங்களில் மனசு தெம்பானா உடம்பு தெம்பாயிடும். அதனால தான் சொன்னேன், கில்லி படத்து விஜய் மாதிரி அப்படி எந்திரிச்சு நிற்பீங்க, இப்போ அட்றா அப்படிங்கிற மாதிரி உடம்பு சரியாக போச்சு. அடுத்ததாக படிப்பு. உங்களுக்கு 2 கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். சூப்பராக இருக்குது. கேந்திர பலம் கான்செப்ட் படி கேந்திர பலத்திலே யார் இருக்கிறார்? செவ்வாய் பகவான் இருக்கிறார். இருந்தாலும் அது பாதகாதிபதி புதனுடைய வீடு என்பதால் 2 கூடையவன் 7ஆம் வீட்டில் இருப்பதால் சிறு சிறு அவசரங்கள் ஏற்படும். எப்படி? எக்ஸாம் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறேன் சார், எக்ஸாம் எழுதும் போது கோட்டை விட்டுறேன் சார், அது என்னன்னே தெரியல. சில பசங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நல்லா படிக்கிறாங்க சார், ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது மிஸ் பண்ணிடுறாங்க சார். இதெல்லாம் அப்போ ஆஃபீஸில் இருக்கிற நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நைட்டெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த agenda, the goal, the vision, the mission, நைட்டெல்லாம் கம்பெனி பஸ்ஸில் வரும்போது கூட ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்தீங்க. போனோன்னா என்ன ப்ரெசென்ட் பண்ணுவோம் அப்படின்னு இறங்கி மீட்டிங்கில் ப்ரெசென்ட் பண்ண சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு? தடுமாற்றம், பேச்சு தடுமாற்றம் போன்றவையெல்லாம் ஏற்படும். ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வாழ்க்கையில் சார் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வெக்கப்படுறவங்க ஜெயிக்கிறதா சரித்திரமே இல்லை. ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வெக்கப்படாதீங்க. எந்த ஒரு விஷயமுமே ப்ராக்டிஸ் இல்லாமல் நடக்காது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ 2 கூடையவன் 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கணக்கு எழுதி எழுதி பாருங்க, பேசி பேசி பாருங்க, மீட்டிங்கில் இருக்கிறவங்க பேசி பேசி பாருங்க. ஒரு யானை, ஒரு யானை, சின்ன யானை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழி வச்சு பிடிப்பாங்க. குழி வச்சு பிடிச்சிட்டு அந்த யானை பிடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஒரு மரத்தில் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு பெரிய கம்பத்தில். அப்போ அந்த கம்பத்தை உடச்சிட்டு போகிறதுக்கு அந்த சின்ன யானை ட்ரை பண்ணும். அப்போ பெரிய பெரிய சங்கிலிலாம் போட்டு வச்சுருப்பாங்க அந்த யானையை. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த யானை டயர்ட் ஆகிடும், பெரிய யானையாக கூட மாறிடும். மாறினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன செம்மா ஒரு சணல் கயிறு மாதிரி சின்ன கயிறு போட்டு கட்டியிருப்பாங்க, போதும். ஏன் அப்படின்னா அந்த யானை போராடி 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 ஒரு மனநிலைக்கு வந்துருக்கும். என்னென்னா இதுக்கு மேலே இழுத்துட்டு போனாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம சங்கிலியெல்லாம் பிணைக்கப்பட்டிருக்கோம், அதை நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த சங்கிலிலாம் போய் வெறும் கயிறு தான் கட்டியிருக்காங்கிறதே அந்த யானைக்கு தெரியாது. அதே போலத்தான் நாமும் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி உங்களை டார்ச்சர் பண்ணி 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 ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஞான நிலையை அடைஞ்சிட்டீங்க. ஆனால் ஜென்மசனி ரிலீஸ் ஆகிட்டான். நவம்பர் 27க்குள்ளே உங்கள் வாழ்க்கையில பெரும் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. படிப்புல பிரமாதமாக போறீங்க. தயவுசெய்து நம்புங்க, அவ்வளோதான் தேவை. உங்களை யாரும் கைத்தாலெல்லாம் கட்டலை, நீங்கள் பாட்டுக்கு இறங்கி போகலாம். அடுத்ததாக குடும்ப மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? 5 கூடையவன் சந்திரன். கும்பராசிக்காரங்களை மாதிரி தான் மீனராசிக்காரங்களும். 5 கூடையவன் யாருன்னா சந்திரனா போயிடுறார். நிலையற்ற இது கொண்டவர், தினமும் சுத்திட்டே இருப்பார் அந்த சந்திரன். அதனால குடும்ப மகிழ்ச்சி இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து பொதுவாகவே நான் சொல்லுவேன், IBC பக்தியில் சொல்லி உலக ஃபேமஸான ஒரு டைலாக் என்ன, என்ன மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த 4 ராசிக்காரங்களுக்கும் காத்து வாக்குல 2. ஸோ குடும்ப மகிழ்ச்சிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். மீனராசிக்கு ஏழுக்குடைய புதன் என்பதால், புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருப்பதால், 2 கூடி இருப்பதால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மனைவி கிட்ட எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாமல் நீங்களே முதன் முதல்ல காலேஜ் படிக்கும்போது இப்படி தான் நான் பிரியான்னு ஒரு பிள்ளையை லவ் பண்ணேன், அப்போ என்னாச்சு தெரியுமா, இப்போ ரொம்ப கேட்டாங்களா இப்போ அவங்க? இல்லை மனம் திறந்து பேசுகிற செஷன்னு சொன்னியே அதனால சொன்னேன். மனம் திறந்து உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற காதலை சொல்ல சொன்னாங்களா, இல்லை உங்கள் பழைய தேவையில்லாமல் நீங்களே ஸ்கோர் பண்ணி மாட்டிக்காதீங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக வேலை எப்படி இருக்கும், அதை தொழில். 1 10 குடையவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெறுகிறார். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். 3 8 குடைய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. சட்டப்படி பேசுறேன் சார். 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. அந்த சுக்கிரனோடு சேர்ந்த குரு என்பதால் தொழில் கெடுவதற்கான பெரும்பாலான நேரம். பண வரவு இருக்க, தொழில் என்னமோ நல்லா தான் ஓடுது சார். சூப்பர் மார்க்கெட் போய் பாருங்க, இப்பெல்லாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக வரும். இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்டும் பாருங்க கூட்டம் அப்படியே அள்ளும். ஆனால் பொருள் வியாபாரம்னு பாருங்க, பழசு எப்போ வித்துமோ அதே தான் இப்பயும் வித்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் சும்மா வேடிக்கை பார்க்க தான் வராங்க. அந்த மாதிரி தான் உங்கள் கடை நல்லா பிஸ்னஸ் ஓடுது, இல்லைன்னு சொல்லலை. வியாபாரம் ஆச்சா? இல்லை. ஏன் இல்லை? ஏன்னா உங்களுக்கு இந்த நேரம் சரியில்லை. சின்ன கடை தான் வச்சிருக்கான், பிஸ்னஸ் பிச்சுட்டு போகுது. இவ்வளோ பெரிய கடை வர்றவன் பூரா வேடிக்கை தான் சார் பார்த்துட்டு போகிறான். எட்டுக்குடையவன் சுக்கிரனோடு சேர்ந்த குரு என்பதால் தொழிலில் ஜாக்கிரதை, வார்த்தைகளை ஜாக்கிரதையாக பேசுங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக ஒரு சாக்ரடீஸ் சொன்னாராம் ஒரு நண்பர்கிட்ட, அவர் வந்து கேட்குறார், சாக்ரடீஸ் அவர்களே நீங்கள் ஒருவரோடு பழகிறீர்களே, அவரை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னாராம். அதுக்கு சாக்ரடீஸ் சொன்னாராம், 3 கண்டிஷன் சொல்லுங்க. முதல்ல அவரை பற்றி நீங்கள் பார்த்ததை நீங்கள் நேராக பார்த்தீங்களா? இல்லை. அவரை பற்றி ஏதாவது கெட்டதாக சொல்ல போறீங்களா? ஆமாம். அப்படின்னா எனக்கு அது வேண்டான்னாராம். ஸோ எதற்காக சொல்ல வருகிறேன்டா, ஒரு உறவு கூட நீ பழகுனா ஒரு பொம்மையை போல நேசியுங்கள். இந்த பொம்மை பதிலுக்கு என்ன தரும்னு யோசிக்காதீங்க. இந்த பொம்மை எப்படி நேசிக்க, ஒரு குழந்தை எப்படி பொம்மையை நேசிக்குதோ அப்படி நேசிங்க. உங்கள் ஜாபை, நான் இந்த தொழிலை பண்ணுறேன், அந்த தொழில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் தருது தர தேவையில்லை, நான் தொழில் எனக்காக ஆசைக்காக பண்ணுறேன் எனும் எண்ணத்தோடு நீங்கள் பழகுங்கள். அடுத்து இல்லத்தரசிகள்லாம் எப்படி இருப்பாங்க? ஏழு குடையவன் யார்? ஏழு குடையவன் வீட்டிலேயே செவ்வாய் இருக்காரு. இல்லத்தரசிகள் ஏழுக்குடைய புதன் 6ஆம் வீட்டிலே சூரியனோடு சேர்ந்து, 6 கூடிய ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்து, புதாதித்ய யோகம் தான், எல்லா யோகம்தான். 7 கூடையவன் 6ல் மறைஞ்சிட்டான், சட்டம் அப்படிதான் சொல்லுது. அப்போ 7 கூடிய புதன் 6ல் சூரியனோடு மறையும் போது நான் சொன்ன பாருங்க, மனைவிட்ட நீங்களா பாயிண்ட் கொடுத்து கை நீட்டி அடி வாங்கிக்காதீங்க. தேவையில்லாத பழைய குப்பைகள்லாம் வெளியே வரும். ஏன்னா 12ல் ராகு இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா தேவைக்கு பேசுங்க, தேவைக்கு. உங்கள் ஃப்ரெண்டு தான் பேசுகிறாருன்னா அப்புறம் பேசுகிறேன்னு கட் பண்ணிடுங்க, அப்புறமா பேசிக்கலாம். சில பேர் தைரியமாக லவுட் ஸ்பீக்கர் போடுறது. அப்போ தான் சொல்லுவான், என்ன மாப்பிள்ளை நம்மெல்லாம் 10ஆம் கிளாஸ் படித்த போது நம்ம அடித்த கூத்தெல்லாம் தெரியாதா, போச்சு தேவையில்லாமல் போச்சு, என்னென்னமோ பாயிண்ட்லாம் சொல்கிறான். அப்போ ஒய்ஃப் எல்லாத்தையும் நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் மனைவி உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அதனால் விளையாட்டு விளையாட்டுன்னு சொல்லி வினையாகிற போது இப்போ ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அடுத்ததாக மாணவர்கள் சூப்பராக இருப்பீங்க, சொல்லிட்டேன் ஏற்கனவே. இருந்தாலும் படிப்பில் மறதி என்பது அதிகமாக இருக்கும். வித்யா வித்யகிரி வித்யா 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 பிரபோதினி விமலா விபவா வேத்யா விஸ்வஸ்தோ விவிதோஜ்வலா அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பதா ஸ்ரீ ராமதூத கிருபோ சின்னோ மத்காரியம் சித்திதம் பிரபோ அஞ்சனா நந்தனம் வீரம் ஜானகி. எல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஒன்றும் கிடையாது. ஆஞ்சநேயரை பிடிங்க. ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆஞ்சநேயர் சொன்னாதான் கேட்பார். ஆஞ்சநேயரை பிடிங்க, எல்லாம் சரியாகும். அடுத்து பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. ஏன்னா 1 10 குடையவர் குரு, அந்த குரு 3 8 கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வரும். பெண்கள்கிட்ட பேசவே பேசாதீங்க. 10 கூடிய தொழில்காரகன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கும் பொழுது தேவையற்ற விமர்சனங்களை தவிருங்கள். பெண்கள் சம்பந்தப்பட்ட விமர்சனங்களை, அவங்க ஆடைகள் அணிவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நான் ஒன்றும் நினைக்கலப்பா விட்டுருப்பான்னு போயிடுங்க. மீடியாவில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. பெண்களை குறித்த விமர்சனங்கள் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அடுத்ததாக கலைஞர்கள்லாம் அப்படி இருப்பீங்க. கலைஞர்கள்லாம் பிரமாதமாக இருப்பாங்க. சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருக்கிறார்கள். அப்புறம் என்ன கலைக்கெல்லாம் என்ன பஞ்சமா, அதெல்லாம் சூப்பராக பண்ணுவீங்க. அதனால் பார்ட் 1ல என்ன பார்த்துருக்கோம், பொது வாழ்க்கை போய் ஜாக்கிரதையாக இருங்க. ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் பிரமாதமாக ஆக போகுதுன்னு பார்த்தோம். மனைவிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. திரும்ப திரும்ப சொன்ன பாயிண்ட்டை தான், மனைவிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. ஆறுக்குடிய சூரியன் ஆட்சி பெறுவதால் வெப்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும். உடல்ல ஜுரம், தேவையற்ற ஜுரங்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும். சூரியன்னா வெப்பம், ஜுரம் போன்றவைகள் ஏற்படும். விஷ ஜுரங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் உங்களுடைய மனைவி மற்றும் சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. அடுத்து பார்ட் 2ல கடன், பொருளாதாரம். இந்த மாதம் நமக்கு பணம் வருமா வராதா, இதெல்லாம் ரைட்டு குறித்து விட்டுருங்க. நான் வெளியே தான் போக போகிறேன், இந்த மாதம் ஃபுல்லாக வெளிநாட்டில் தான் போய் சம்பாதிக்கலான்னு போக போகிறேன். வருமானம் வருமா, அதை பற்றி பேசுங்க. இஎம்ஐ அடைப்பனா, லோன் ஹவுசிங் லோனை கிளியர் பண்ணா கிளியர் பண்ண மாட்டேனா, அதை பற்றி பேசுங்க. நாளைக்கு காத்துருங்க, பார்ட் 2ல பார்ப்போம். அது வரைக்கும் என்ன பண்ணோம், கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என்கிட்ட பேசலாம் சார். உலகத்தின் மிக ஈஸியான வேலை என்ன, எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறது தான். ரொம்ப ஈஸியாக பேசிடலாம், don't worry. அதனால் நாளை காலை பார்ட் 2வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
IBC பக்தி பரவசம் 2025 இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.